எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சூப்பரான தக்காளி கெட்டி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கெல்லாம் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். கடாயில் தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு வந்து கருகிடக்கூடாது, அதனால் நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. செவக்க வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி செவக்க வறுத்ததும் இப்போ 3 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. 4 வரமிளகாவை சேர்த்துக்கோங்க. இதெல்லாமே நல்லா வதங்கணும். நாலு பெரிய தக்காளி சேர்த்துருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக செவத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. தக்காளி, வெங்காயம், மிளகா எல்லாம் வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. இதோட புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நல்லா சிம்மிலேயே இருக்கட்டும். ஏன்னா ரொம்ப கருகிருச்சுன்னா வந்து டேஸ்ட்டு மாறிடும். அதனால சிம்மில் வச்சே வதக்கி விட்டுக்கோங்க. இதோட ஒரு 4-5 வெள்ளைப்பூடையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி விட்டுருங்க. சில பேர் கடலைப்பருப்பும் கடுகும் சேர்த்துக்குருவாங்க, அது வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இது மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், இது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், எல்லாமே நல்லா வதங்கணும். வதங்கிடுச்சுன்னா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு அரைச்சிருங்க. அப்புறம் லைட்டாக ஒரு 1/4 டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ சூப்பரான தக்காளி கெட்டி சட்னி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நாளைக்கு இன்னொரு ரெசிபியில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் பாய். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.